எந்த ஐயா?
பார்த்து பார்த்து இறங்குங்க ஐயா. எங்க பார்க்கிங் பண்றதுக்கு உள்ள அவர் ஜெயிலுக்கு போயிரு.
வர இருடா, இருங்க, எல்லாம் இறங்கிட்டான். ஐயா வர்றா. ஆ.
அம்மா, இனிமேல் தான் ஸ்டார்ட் பண்ண போறாங்க.
ஆ, இனிமே தான் ஸ்டார்ட் பண்ணணும். அதுக்குள்ள முடிஞ்சிச்சு.
யார் சொன்னது?
இந்த அண்ணெல்லாம் பாரு, நாங்களாம் இருக்கும்போது அவர் எங்க இருப்பார்? இப்போ வயசாயிட்டு இருக்கிறாரு. ஐயா, ஐயா, சோத்திரங்க ஐயா, என்னங்க ஐயா?
வீடியோ எடுக்கிறேன்.
நானே இடம் இல்லை.
பொறுப்பு ஏற்றிருக்கிறது. நம்முடைய பேராலயத்தின் வாழ்வுக்காக, விசுவாச விருத்திக்காக அவர்கள் பல வகையான திட்டங்கள், விசுவாச ஒழுக்க நெறிமுறைக்கான கோட்பாடுகள் என்று ஒவ்வொரு தவற விட்டுருக்கீங்க. அந்த பர்ஸை லோக்கல் ஆயர் அவரிடத்துல கொடுக்கிறோம். நீங்கள் இதை வந்து பெற்றுக்கொள்ளும்படி உங்களை அன்போடு கூட நான் கேட்டுக்கொள்கிறேன். உள்ள என்ன இருக்குதுன்றத ஐயர்கிட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்துக்கங்க. எனக்கு பிஷப் சொல்றாங்க, யாருமே இல்லைன்னா அது கம்பெனிக்கு சொந்தம். பாடல் எண் 9, எந்தன் நாவில் புதுப்பாட்டு எந்தன் இயேசு தருகிறார் என்னும் பாடலையும், அதனைத் தொடர்ந்து பாடல் 12, ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம் என்னும் பாடலையும் நாம் பாடுவோம். பொதுவான காணிக்கை நாம் செலுத்திவிட்டு பின்பு ஆயர் செயலர் அவர்கள் முன்பாக வந்து பிஷப்ஸ் அப்பீலுக்கு கான்ட்ரிபியூஷன்ஸ் கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
விஜய் அமிர்தராஜ்.
எந்த நாவில் புது பாட்டு எந்தன் இயேசு தருகிறார். எந்த நாவில்
மேல காணிக்கை எடுக்க வரமாட்டாங்க, ஆனா காணிக்கை எடுக்கிறாங்க. போறாங்க.
ஷாபி ஆட்டாத ஆட்டாத.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகலமும் மறவாதே. ஆமென்.
தந்தை, மைந்தன், தூய ஆவி ஆகிய திருத்துவகத்தின் திருப்பெயரிலே ஆசீர்வாதம், ஆரோக்கியம், பராமரிப்பு, போஷிப்பு, பாதுகாப்பு நம் அனைவரோடும் இன்றும் என்றும் சதா காலமும் நீடித்திருப்பதாக. ஆமென். துதி
ஓ எல்லா
முழு சேர்ந்து ரொம்ப சிறப்பாக ஒழுங்கமைத்திருந்தார்கள். சூழ்நிலை காரணமாக பிஷப்
ஆ ஆ. ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டுக்கிறீங்களா? அவர் வேற எடுக்கிறாரு பயங்கரமா. சும்மா போய் சொல்லுங்கம்மா, இதுங்க சோறே வாங்கியிருக்காதுங்க சீக்கிரம். வா ஷாபி, செப்பல் போட்டியா? வேன் வெளியே இருக்கோம் வா. ஜோஸ்பின் அக்கா தோக்குறாங்களேடி.
வேன் எங்க இருக்குன்னு சொல்றேன் உனக்கு.
ஒன்றும் வேன்லேயே போல மாதம் கதை விடுதுங்க மாதம். ஆ தோக்குறாரு கேன்டானு.
போகும்போது என்ன வாங்கி தரேன்.
ஐயா பாய். வாங்க வாங்க.
இல்லை இல்லை, முன்னாடி ரிக்ஷாலடா. நாளா லென்ஸ் தான் துடைக்கணும். லென்ஸ்லாம் ரொம்ப இதுவாக இருக்கு. அவங்க டியூட்டி ஃபுல்லாக டீமே போட்டுக்கிறாங்க. இங்கே டியூட்டி எல்லாருமே ஒயிட் ட்ரெஸ் போட்டு யூனிஃபார்ம் மாதிரி பண்ணி.
அம்மா பள்ளி விட்டு ஏன்ப்பா போனா? கிளிப்பே வேணாம் போனா. என் அம்மா.
ஐயா வாங்க ஐயா, வாங்க ஐயா. ஒரு 4 பாட்டு பாடுங்க ஐயா. நீங்க
ஐயோ கடவுளே.
என் பழப்பே பாட்டாங்க. ஐயா உட்காருங்க. ஏ பிளஸி வா, மேலே வா, அம்மா மேலே வா.
அம்மா.
ஆ அப்படி வா, உட்காருங்க ஐயா. மிஷினரி பயணமாய். அப்புறம் என்ன பாட்டது? காடு மலை மேடு எல்லாம் அலைஞ்சு திரிஞ்சு போனோம்.
அம்மா பாப்பா தொண்டெல்லாம் கட்டி போய்
ஐயா தொண்டை கடிச்சு வேணாங்க ஐயா, இப்போ பாடாதீங்க ஐயா. சாப்பிடுங்க ஐயா முதல்ல. ஆ என்ன பாட்டு? தெலுங்கு தெலுங்கு. ஐயோ அவர் வேற பயங்கரமா ஹாப்பி ஆயிட்டாரு.
16 தான் இருக்கு. 16 ஒரு 4 20. நீ போய் வாங்கி ஓடு ஓடு, இன்னும் ரெண்டு வாங்கி இறங்கி
ஏன்னா வாணாப்பா விடுங்க.
சிந்தாம சாப்பிடு.
போட்டுக்குவேன்.
இதெல்லாம் வந்து செக்.
அங்கே இறங்கலாம் வாங்க. சரி சரி.
ஏய் பிளஸி ராஜ்.
அம்மா பாய் சொல்லு, அப்பா சொல்லு.
பள்ளிக்கூடம்.
இந்நேரத்துக்கு நீ ஏன் பள்ளிக்கூடம் போன?
இப்போ இறங்கும் போது போட்டோ எடுத்துட்டே இல்லையா?
எடுத்துட்டேன், ஏதோ எடுக்கிறேன். பார்த்து போ, தாண்டணும் அதை. ஆ நான் என்ன அம்மா உள்ள அவங்க துரத்துறாங்க உள்ள.